நல்ல சூப்பரான வத்த குழம்பு செஞ்ச முறை பார்க்கவும். நண்பர்களே, தோழர்களே, சூப்பரான வத்த குழம்பு கருவாடு போட்டு நல்லா ருசி மணக்க சாப்பிட வாங்க. வத்த குழம்பு நான் செய்தேன் சவுதியிலே. வத்த குழம்பு வெங்காயம் எல்லாம் கத்திரிக்காய் உருளை எல்லாம் போட்டு வத்த குழம்பு ரெடி.
ஆயில் போட்டு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டு வெங்காயம் பூண்டு உரித்து பூண்டை கட் பண்ணி வெங்காயம் போட்டு தாளிங்க. நல்லா முருவலாக தாளிக்கணும். அரை ப்ரௌன் கலரில் வந்து கருவாடு போட்டு கடலை இருந்தால் கடலையும் போட்டாக்கா வாசனையாக இருக்கும். நல்லா பெரட்டுங்க. பெரட்டிட்டு கடலை கருவாடுலாம் போட்டுடுங்க. போட்டு நல்லா இந்த பாருங்க, அப்படி பரட்டு நல்லா மெரூன கலரு நல்லா திக்காக வரும். வெங்காயம் வதங்கின பிறகு நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் மிளகா பொடியை போட்டு லைட்டாக லைட்டாக போடு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வெட் பண்ணியிருந்தால் அதையும் போட்டு வத்த வச்சுருங்களா. கொத்தரங்காய் வத்த, கத்திரிக்காய் வத்த, சுண்டைக்காய் வத்த, அந்த வத்தை இருந்தால் அதை போட்டு நல்லா ஆயிலில் மிஸ் ஆக்கணும். நல்லா பெரட்டணும். காய்கறிலாம் போட்டு பெரட்டணும். பெரட்டிட்டு வந்து மிளகா பொடி போட்டு அதுக்கு பிறகு நல்லா பெரட்டி விட்டு உப்பு போட்டு வதங்கின பிறகு என்ன செய்கிறாங்க, மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு மிக்சடு கரம் மசாலா வீட்டில் அரைச்சி மல்லி கொத்தமல்லி அரைச்சி வச்சுருப்பாங்க. அதை போட்டு நல்லா பெரட்டி தக்காளிலாம் போட்டு நல்லா பெரட்டி புளி ஊற வச்சு புளி அதில் ஊற்றிட்டாக்கா திக்காக வச்சுருக்கணும். எண்ணெய் தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. கரம் மசாலா போட்டு நல்லா திக்காக வச்சுருங்க. திக்காக வச்சு நல்லா ஒரு கொதி வந்தவுடனே மூடிட்டு புளி லாஸ்ட்டில் ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு கொதி வந்த பிறகு அப்படியே திக்காக சாப்பிடுன்னு. அப்போ தான் நல்லா இருக்கும். வாசனையாக நல்லா வெந்த இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி திக்காக ஆக்குங்க. எடுத்தோடனே அதிகம் தண்ணி ஊற்றக்கூடாது. சுண்ட சுண்ட கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா வதக்குங்க. புளி போட்டு லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றி வதக்கி திக்காக வைங்க. இதை மாதிரி இருக்கணும் குழம்பு திக்காக. மேலே இருக்குது பார்த்துங்களா, அதை மாதிரி.
மிளகு பொடி, மிளகு பொடி, ஜீரக பொடி,
ஜீரக பொடி, கருவாட்டு குழம்பு ரெடி. கருவாட்டு குழம்பு ரெடி. கருவாட்டு குழம்பு ரெடி. கருவாட்டு குழம்பு ரெடி. கருவாட்டு குழம்பு ரெடி.
பாருங்க, வத்த குழம்பு, இதுதான் வத்த குழம்பு. இப்படி சூப்பராக இருக்குது.